உத்தரப்பிரதேஷ்லேயே உட்கட்சி பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. பீகாரில் வந்து Nitish Kumar உக்கு செல்வாக்கு சுத்தமாக போச்சுன்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் வந்து ஷிண்டே பார்ட்டிக்கும் பாஜகவுக்கும் இட இடம் பங்கீட்டில் பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. குஜராத்லேயே அப்படி இருக்கு. அங்கே வந்து ராஜபுத் சேர்த்து ஒரு மந்திரி ரூபேலான்னு ஒரு மந்திரி பேசிட்டாரு. அதை வாபஸ் வாங்குன்னு சொல்லிட்டு அங்கே எழுபத்தஞ்சு லட்சம் ராஜபுத்திரர்கள் நாங்கள் ஓட்டே போட மாட்டோம் உங்களுக்கு, அதனால வாபஸ் வாங்குன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு இருந்த தலைவர்களும் இன்னைக்கு இருந்த தலைவர்களும் அதே மாதிரி இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. இந்த மாநில கட்சிகளுக்கெல்லாம் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தங்களுடைய இருப்பே பாதிக்கப்படும். அவங்களே இருக்க மாட்டாங்க.
அப்போ மானா மம்தா அஞ்சு சீட்டு கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க, ரெண்டு சீட்டு.
மம்தா மம்தாக்கு என்னன்னா வரப்போகிற ஆட்சியில் அதிகமான இடங்கள் தனக்கு இருந்தால் தான் தான் பிரைம் மினிஸ்டரோட கேண்டிடேட்டை பிடிக்க முடியும்னு அவங்க அதிகமான இடங்களில் போட்டி போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கும் மோடி வந்தால் பெரிய ஆபத்து காத்திருக்கு. திமுகவுக்கே காத்திருக்கு, அவங்களுக்கும் காத்திருக்கு, அகிலேஷ்க்கும் காத்திருக்கு. மாநில கட்சிகள்லாம் ஒழிச்சு கட்டிடுவாங்க. ரெண்டு தடவை ஏங்க இவர் Amit Shah கேன்சல் பண்ணுறாரு தமிழ்நாடு விசிட்டை. நார்த்தில் வந்து அவருக்கு பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குங்க, அவங்களால சமாளிக்க முடியல. அதனால Amit Shah வந்து விசிட்டை கேன்சல் பண்ணுறாரு. இளைஞர்களுக்கெல்லாம் வேலை இல்லை சார். ஒவ்வொரு இளைஞரும் புருமின்னு கிடக்குறாங்க சார். உத்தரப்பிரதேசில் அறுபதாயிரம் கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு ஐம்பது லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க சார். இன்னைக்கு எட்டு பர்சன்ட் இருக்குது வேலையில்லா திண்டாட்டம். பட்டதாரிகளை நாற்பத்தி மூணு பர்சன்ட்டுக்கு வேலை இல்லை சார்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தேசிய அளவில் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவார் அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியாக சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து இருநூறு சீட்டை பாஜக தாண்டாது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தேசிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுடைய முடிவுகள் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, ஒரு பத்து வருஷம் ஆட்சின்னா ஒரு ஆட்சிக்கு வந்து ஒரு நீண்ட காலம் சார். அதனால் மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புவார்கள். ஆனால் அந்த மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு மாற்று சக்தி வந்து தன்னை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். ஆக்சுவலாக இந்தியா கூட்டணி தன்னை கட்டமைத்துக் கொண்டு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு போக வேண்டிய அவசியம் இருக்குது. முந்தி மாதிரி வந்து பாஜகவுக்கு வந்து பெரிய அளவுலலாம் சவுத்தில் வந்து எக்ஸப்ட் ஆந்திரா வேற எங்கேயும் கூட்டணி கிடையாது. நார்த்தில் போனீங்கன்னா மகாராஷ்டிராவில் மட்டும்தான் கூட்டணி இருக்குது. நார்த் ஈஸ்டில் பல இடங்களில் கூட்டணி இருக்குது. உத்தரப்பிரதேசில் சின்ன சின்ன கட்சிகளோடலாம் கூட்டணி வச்சுருக்காங்க. பஞ்சாபில் கிடையாது, ஒரிசாவில் ஓடி போயிட்டாங்க அந்த பிஜு ஜனதாதள். அதனால் வேறு பல மாநிலங்கள்லையும் பீகாரில் வந்து நிதிஷோட அவங்க கூட்டணியில் இருக்காங்க. ஸோ அடிப்படையான விஷயம் என்னென்னா, குஜராத்தில் வந்து அவங்களுக்கு இப்போ வந்து பெரிய நெருக்கடி ஓடின்னு இருக்குது. ஒரு ஒரு ஆறு ஏழு தொகுதியில் போட்ட கேண்டிடேட்டை மாற்ற சொல்கிறாங்க பிஜேபி ஆட்களை. அங்கே தகராறு நடந்துட்டுருக்கு. அந்த ராஜ்புத் சமூகத்தை எதிர்த்து ஏதோ ஒரு மந்திரி பேசிட்டாரு.
போட்ட கேண்டிடேட்ஸ் வாபஸும் வாங்கினது அவங்களே விலகிக்கிட்டதும் இருக்கு.
ஆமாம், போட்ட கேண்டிடேட்டை நான் கட்சியை விட்டு எனக்கு வேணாம் பதவி, நான் போட்டி போடலன்னு ஓடி போன விஷயமும் இருக்காங்க. குஜராத்லேயே அப்படி இருக்குது. அங்கே வந்து ராஜ்புத் சேர்த்து ஒரு மந்திரி ரூபேலான்னு ஒரு மந்திரி பேசிட்டாரு. அதை வாபஸ் வாங்குன்னு சொல்லிட்டு அங்கே எழுபத்தஞ்சு லட்சம் ராஜபுத்திரர்கள் நாங்கள் ஓட்டே போட மாட்டோம் உங்களுக்கு, அதனால் வாபஸ் வாங்குன்னு சொல்லி போராடின்னு இருக்காங்க. ஸோ குஜராத் மாதிரி இடத்துலையே பிரச்சனை இருக்கா, உத்தரப்பிரதேஷ்லேயே உட்கட்சி பிரச்சனை ஓடின்னு இருக்கு. பீகாரில் வந்து Nitish Kumar உக்கு செல்வாக்கு சுத்தமாக போச்சுன்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் வந்து ஷிண்டே பார்ட்டிக்கும் பாஜகவுக்கும் இட இடம் பங்கீட்டில் பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதனால் வந்து நார்த்தை பொறுத்த மட்டும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்டு போன்ற விஷயங்கள், கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுறது போன்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு போயிருக்கு. இந்தியா கூட்டணி அப்புறம் காங்கிரஸோடைய வாக்குறுதிகள் இருக்குல்ல, அது வந்து மக்கள்கிட்ட வந்து ஓரளவுக்கு ரீச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பாஜக போன வாட்டி மாதிரியான அந்த முந்நூற்றி மூணு கூட வாங்க மாட்டாங்க, ஒரு நூறு சீட் குறைவாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் பொதுவாக பேசப்படுற ஒரு பேச்சு. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, மோடி என்பவர் வந்து அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் வந்து அவரை காப்பாற்றும்னு பாஜக நம்புகிறாங்க. மோ மத்தியிலன்னா மோடி தான் வருவார், அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, அவரை விட்டால் வேறு தலைவர் இந்தியாவில் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க செட் பண்ணுறாங்க. அது செட் பண்ணி அதில் சக்ஸஸாகவும் வந்திருக்காங்க. ஸோ இந்த வாட்டியும் அந்த இது அந்த மேஜிக் வந்து ஒர்க் பண்ணணும் அவங்க நினைக்கிறாங்க. அதனால் வந்து ஆனால் அது ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாதான். ஏன்னா காங்கிரஸை பொறுத்த மட்டும் அவங்க வந்து Rahul Gandhi க்கும் ஒரு இமேஜ் ஏறி இருக்குது. அவருக்கு இந்த பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் ஜோடோ நியாய யாத்திரை இதெல்லாம் போன பிறகு அவருக்கு ஒரு இது செல்வாக்கும் ஏறி இருக்குது. அதனால் ஒரேடியாக வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப மோசமாக செயல்படும். சவுத்தை பொறுத்த மட்டும் வந்து பெரிய அளவுக்குலாம் கிடைக்காது. ஏன்னா நூற்றி முப்பது தொகுதியில் கர்நாடகாவில் தான் போன வாட்டி இருபத்தஞ்சி தொகுதி வாங்கினாங்க. இந்த வாட்டி கர்நாடகாவில் அவங்க எட்டு தொகுதி கூட வாங்க மாட்டாங்களா. ஏன்னா அங்கே வந்து எடியூரப்பா பையனை எடுத்து ஒரு ஈஸ்வரப்பான்னு ஒருத்தருக்கு பிஜேபியிலேயே போட்டி போடுறாரு.
லிங்காயத்ஸ் கூட பிரச்சனை.
அது மட்டும் இல்லை, அங்கே பிரகலாத் ஜோஷின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவரோட தொகுதியிலையும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அவருடைய தொகுதியில் என்ன பிரச்சனைன்னா, அந்த லிங்காயத்து மடத்தை சேர்ந்தவங்களாம் எதிர்க்கிறாங்க, கடுமையாக எதிர்க்கிறாங்க. லிங்காயத்து ஆளுங்கள்லாம் என்ன பிரச்சனை வைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பாஜகவில் மூணு பிராமணர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க, நாங்கள் எங்கள் லிங்காயத்தெல்லாம் நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க, லிங்காயத்து ஒக்கலிகாலாம் முக்கியமான காஸ்ட்டு, ஸோ முக்கியமான இந்த காஸ்ட்டை விட்டுட்டு நீங்கள் மைனாரிட்டியாக இருக்கிற பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த லிங்காயத் சாமியாரெல்லாம் கையில் எடுத்திருக்காங்க. ஸோ கர்நாடகாவில் இந்த வாட்டி அவங்களுக்கு ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு அவங்க பேரில் இருக்குது. அந்த எடியூரப்பா அந்த கோஷ்டி தகராறு, அந்த பையனை பிடிக்காத கோஷ்டி தகராறு ஒரு பக்கம் இருக்குது. அங்கே ஜேடிஎஸுக்கும் பிஜேபிக்கும் ரொம்ப ஜெல் ஆகலை கூட்டணி. சில இடங்களில் வந்து எதிர்த்தே ஜேடிஎஸ்காரங்க வேலை செய்கிற ஒரு நிலைமையும் இருக்குது. அதனால் கர்நாடகாவில் இந்த வாட்டி அவங்க ஆறு ஏழு இடங்களுக்கு மேலே வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. ஸோ மொத்தமாக சவுத்துலேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து பன்னெண்டு இடங்களுக்கு மேலே வாங்க மாட்டாங்க நூற்றி முப்பது இடங்கள்ல. அதனால தான் சவுத்தில் ஏதாவது வாங்கணும் தான் திருப்பி திருப்பி பிரைம் மினிஸ்டர் இங்கே வந்துட்டு இருக்காரு, ரோட் ஷோ நடத்துறது வந்துட்டு இருக்காரு. அது பெரிய அளவுக்கு இங்கே எஃபெக்டை உண்டாக்குமான்றது சந்தேகம் தான்.
ஆனால் இருநூறு இடங்கள் தான் வாய்ப்பு இருக்குது. முந்நூற்றி மூணுலேருந்து நூறு இடங்கள் குறைஞ்சி இருநூறு இடங்கள் தான் வாய்ப்பு இருக்குங்கும்போது அந்த நூறு இடங்கள் ஓவராலாக பார்க்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணில் பாஜக இருநூறு இடங்கள் தான் பிடிக்குதுன்னா மீதி இருக்க முந்நூற்றி நாற்பத்தி மூணு யார்கிட்ட போகுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். சவுத்தில் ஒரு நூற்றி இருபது சீட்டை வந்து அடிக்க முடியும், நார்த்தில் யார் இருக்கா, எங்கே ஆப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்லை இல்லை ஆப்போசிஷன் வந்து இந்தியா கூட்டணி தான் உங்களுக்கு. இப்போ டெல்லியிலையும் குஜராத்லேயும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது. உத்தரப்பிரதேசில் வந்து சமாஜ்வாடியும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்குது. பீகாரில் வந்து தேஜஸ்வியும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்குது. மகாராஷ்டிராவில் வந்து சரத் பவாரும் காங்கிரஸும் uddhav thackeray வும் கூட்டணியில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுகவோட கூட்டணியில் இருக்குது.
இப்போ கூட்டணியில் இருக்காங்க.
இல்லை இருக்கிறதுனால அந்த அட்வான்டேஜ் இருக்கிறதுனால இந்த இடங்கள்லாம் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கும், காங்கிரஸுக்கு கிடைக்கும்னு நான் சொல்லலை, மோடியை எதிர்க்கிற மற்ற கட்சிகளுக்கு கிடைக்கும்னு சொல்ல வரேன்.
நான் என்ன சொல்ல கேட்குறேன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு வின்னபிள் அலையன்ஸ் இருக்குது. அவங்க ஏற்கனவே ரெண்டு எலெக்ஷனில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. பட் அதர் ஸ்டேட் அல எலெக்ஷன்ஸில் வின்னபிள் அலையன்ஸாக இருக்கான்னா மகாராஷ்டிராவை தவிர்த்து பீகாரை தவிர்த்து வேற எங்கேயும் நம்ம சொல்ல முடியல. யூபியில் பதினேழு இடங்கள் காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க. சட்டமன்ற தேர்தலே ரெண்டு சீட்டுக்கு மேலே தாண்ட முடியாத ஒரு காங்கிரஸுக்கு பதினேழு எம்பி சீட்டுங்கும் போது அது வந்து பிஜேபிக்கு ஒரு ஃபேவரான ஒரு டோனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். ஸோ அலையன்ஸ் வச்சுட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த அலையன்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, கிரவுண்டில் இம்பேக்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து எழுபத்தோரு இடங்களில் வின் பண்ணாங்க சார் பாஜக கூட்டணி உத்தரப்பிரதேசில். அப்புறம் அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவ்வளோ வின் பண்ணாங்க எழுபத்தொன்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அது அறுபத்தி நாலில் குறைஞ்சி போச்சு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஃபேக்ட் அன்றைக்கி என்னோட ஜேர்னலிஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் டெல்லியில் இருக்கவங்க சொல்கிறாங்க நாற்பது இடங்களுக்கு மேலே பிஜேபி வின் பண்ணாதுன்றாங்க. நாற்பதே இடங்களில் தான் வின் பண்ணுன்றாங்க. ஸோ குஜராத்லேயே ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி செமையாக இருபத்தாறு இடங்களில் ஒரு ஆறு ஏழு இடங்கள் குஜராத்லேயே வின் பண்ணுன்னு சொல்கிறாங்க. டெல்லியில் ஏழு இடங்கள் நாலு இடங்கள் நாலு இடங்கள் இந்த கூட்டணி தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பீகாரில் வந்து தேஜஸ்விக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அவர் இந்த வாட்டி போன வாட்டி மாதிரி நாற்பத்தி ரெண்டில் வந்து முப்பத்தெட்டு அவங்க அடிச்சுட்டு போக மாட்டேன் வாய் வாய்ப்பே கிடையாது. இது இவங்களுக்கும் நிறையா இருபதுக்கு இருபது பாதிக்கு பாதி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகாராஷ்டிராலையும் அதே மாதிரி பாதி. மகாராஷ்டிராவில் இன்றைக்கி நிதிஷ் கட்கரியே திணறாரு நாக்பூரில். நாக்பூரில் ஒரு ஆர்எஸ்எஸோட செல்லப்பிள்ளை அவர் அவரே இன்றைக்கி திணறிட்டு இருக்கார் அவர் வின் பண்ணுறதுக்கு. ஸோ நிலைமை அது மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஏன் ஏன் அடிப்படையாக அப்படி இருக்குன்னா பத்து வருஷம் ஆட்சியை மாற்றணும்னு மக்கள் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி, ஊழல் எல்லா விஷயமும் கலந்துருக்கு. ஆனால் என்னன்னா இந்த இந்தியா கூட்டணி அடிப்படையாக இந்த விஷயங்களை கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்களான்னா இதுவரையும் ஒன்றுபட்டு ஒரு கொண்டு போகிற மாதிரி தெரியல. அவங்க அவங்க ஒன்றுபட்டு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு கீழே கொண்டு போகிறாங்கன்னா மெசேஜ் கரெக்டாக ரீச் ஆச்சுன்னா, காங்கிரஸோட உறுதிமொழிகளோடு சேர்த்து ரீச் ஆச்சுன்னா நிச்சயமாக பாஜகவுக்கு மாற்றாக அந்த கூட்டணியை மக்கள் விரும்புவாங்க என்பதுதான் என் கருத்து.
கூட்டணியை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத தாண்டி வந்து காங்கிரஸ் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது, நம்பர் ஆஃப் சீட்ஸ் அதிகமாக வாங்குதோ அப்போ தான் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டை கொடுக்க முடியுங்கிற வாய்ப்பு இருக்குது. கூட்டணி ஆட்சி அப்படிங்கும்போது கடந்த காலங்களில் நம்ம பார்த்துருக்கோம், ஒரு வருஷத்துக்கு மேலே தாண்டினதில்லை. காங்கிரஸ் கட்சியுமே கிட்டத்தட்ட வந்து நேஷனல் பார்ட்டிங்கிறதுலேருந்து சுருங்கி ஒரு சவுத் இந்தியன் பார்ட்டியாக இன்றைக்கி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்குங்கிறத பார்க்க முடியுது. Rahul Gandhi நேஷனல் யூபியில் வந்து வயநாடுக்கு வந்துட்டார், சோனியா காந்தி போட்டியிடலை, பிரியங்கா காந்தி போட்டியிடலை. ஸோ நேஷ்னல் நார்த் இந்தியா பக்கம் கா காங்கிரஸ் கான்சன்ட்ரேட் பண்ணல, அது அலையன்ஸ் கிட்ட போகுது. ஒருவேளை அவங்க அலையன்ஸ் ஜெயிச்சா கூட அவங்க நாளைக்கு காங்கிரஸை டாமினேட் பண்ணாங்கன்னா அஞ்சு வருஷம் கவர்மெண்ட் தாங்குமா? அப்போ மீண்டும் பாஜக கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு உட்காருவாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல சார்.
இல்லை, அதாவது இந்த கூட்டணியாக வரும்பொழுது பல்வேறு கட்சிகள், பல்வேறு தலைவர்கள், ஈகோ போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. கொள்கைகள்லாம் மாறு, பல விஷயங்கள் இருக்குது. அது ஐக்கிய முன்னணி கவர்மெண்ட் பத்து வருஷம் நீடிச்சது இல்லையா? அதனால் இது வந்து நீ நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஜகவை நீங்கள் வரக்கூடாதுன்னு தானே நீங்கள் களத்துக்கே வரீங்க.
அன்னைக்கு இருந்த தலைவர்களும் இன்னைக்கு இருந்த தலைவர்களும் அதே மாதிரி இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது இந்த மாநில கட்சிகளுக்கெல்லாம், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தங்களுடைய இருப்பே பாதிக்கப்படும். அவங்களே இருக்க மாட்டாங்கங்க.
அப்போ மானா மம்தா அஞ்சு சீட்டு கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க, ரெண்டு சீட்டு
மம்தா மம்தாக்கு என்னென்னா வரப்போகிற ஆட்சியில் அதிகமான இடங்கள் தனக்கு இருந்தால் தான் தான் பிரைம் மினிஸ்டரோட கேண்டிடேட்டை பிடிக்க முடியும்னு அவங்க அதிகமான இடங்களில் போட்டி போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கும் மோடி வந்தால் பெரிய ஆபத்து காத்திருக்கு. திமுகவுக்கே காத்திருக்கு, அவங்களுக்கும் காத்திருக்கு, அகிலேஷ்க்கும் காத்திருக்கு. மாநில கட்சிகள்லாம் ஒழிச்சு கட்டிடுவாங்க, அது சந்தேகமே வேண்டாம். ஸோ அதனால் ஏங்க ரெண்டு தடவை ஏங்க இவர் Amit Shah கேன்சல் பண்ணுறாரு தமிழ்நாடு விசிட்டை? நார்த்தில் வந்து அவருக்கு பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குங்க, அவங்களால சமாளிக்க முடியல. அதனால Amit Shah வந்து விசிட்டை கேன்சல் பண்ணுறார். ரெண்டாவது வந்து இந்த இந்தியா காங்கிரஸை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் நூறை கிராஸ் பண்ணிடுச்சுன்னா, காங்கிரஸ் மட்டும் நூறை கிராஸ் பண்ணிடுச்சுன்னா பாஜகவோட எண்ணிக்கை சரசரன்னு குறைஞ்சிரும், அது சந்தேகமே வேண்டாம். ரெண்டாவது வந்து ஜெகன்மோகன் ரெட்டியும் பிஜு ஜனதாதளும் நவீன் பட்நாயக்கும் நாளைக்கு வந்து ஷார்ட்டேஜ், மெஜாரிட்டிக்கு ஷார்ட்டேஜ்னு வரும்போது மோடியை ஆதரிப்பாங்களா இந்தியா கூட்டணி ஆதரிப்பாங்களான்னா அவங்க இந்தியா கூட்டணி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா மோடி ஆதரித்தா அவங்களுக்கே ஆபத்து வரும், ஆனால் இந்தியா கூட்டணி அந்த அளவுக்கு இருக்காது ஆபத்து.
நவீன் பட்நாயக் ஆதரிக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கலாம். ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரஸ் கூட்டணி ஆதரிப்பாரா?
எல்லாம் ஒரு கண்டிஷனல் சப்போர்ட் தானுங்க. சிபிஎம்மே ஆதரித்து ஒரு கவர்மெண்ட் நடந்தது யூபிஏல. இதுக்கு முன்னாடி பிஜேபி ஒரு பக்கம் சிபிஎம் ஒரு பக்கம் ஆதரித்து விபி சிங் கவர்மெண்ட் நடந்தது இல்லையா? ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஒரு கூட்டணியை நீங்கள் கட்டமைக்கும் போது ஒருத்தர் வரக்கூடாதுன்னு நினைக்கிற போது பல இப்போ மோடியே மீண்டும் வந்தாருன்னா ஜெகன்மோகனுக்கு ஆப்பு இருக்காதா? அவருக்கு வந்து டெஃபினட்டாக அவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குங்க.
கேஸு போட்டதே காங்கிரஸ் தானே.
திருப்பி வந்தால் ஆட்சியை சப்போர்ட் பண்ணால் விட்டுருவாங்கல்ல, நான் வெளியிலேருந்து ஆதரிக்கிறேன்னா விட்டுருவாங்கல்ல. மோடியை விட மோடி வந்து இப்போ நாளைக்கு தெலுங்கு தேசத்தோடு சேர்ந்து அவர் உள்ளே வந்துட்டார், அவர் ஆட்சி தெலுங்கு தேசம் ஆட்சியை பிடிச்சி வச்சுக்கோங்க, இவருக்கு ஜெகன்மோகனுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும், அதை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்றாங்க. ஜெகன்மோகனுக்கு பலவிதமான வாய்ப்பு வரும். ஸோ நான் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, லெசர் ஈவில் யார், ரொம்ப நமக்கு குறைஞ்சபட்ச ஆபத்தை யார், ரொம்ப பிரச்சனை பண்ணாமல் நம்ம ஒழிக்காமல் இருக்கவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தான். அவங்க ரெண்டு பேருமே நினைப்பாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி சார். பிரசாந்த் கிஷோர் நிறைய அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இது பண்ணியிருக்காரு, கடந்த காலங்கள் நிறைய கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா அலையன்ஸுக்கு நிறைய சான்சஸ் இருந்துச்சு, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பாஜக வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க. ஸோ முந்நூறு சீட்டுங்கிறது வந்து பாஜகவுக்கு ஒரு சாத்தியமான ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்ணுறார்.
அதாவது அவர் சொல்கிறாரு, அதே இப்போ இருக்கிற மாதிரியே தான் வாங்குவாங்க, முந்நூற்றி எழுபதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்கிறார்.
முந்நூற்றி எழுபது வாய்ப்பு இல்லை, நான் முந்நூறு வாங்குறதுக்கான சாத்தியக்கூறு.
அதான் முந்நூ இப்போ முந்நூற்றி மூணு இருக்காங்க, வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ
அது அவருடைய கணிப்பாக இருக்கலாம். பட் ஆனால் வந்து எலக்டோரல் பேட்டிலில் வந்து மக்கள் வந்து எப்படி மாற்றி போடுறாங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து வருட ஆட்சின்றது ஒரு நீண்ட கால ஆட்சி. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கெல்லாம் வேலை இல்லை சார். ஒவ்வொரு இளைஞரும் புருமின்னு கிடக்குறாங்க சார். உத்தரப்பிரதேசில் அறுபதாயிரம் கான்ஸ்டபிள் போஸ்ட்டுக்கு ஐம்பது லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க சார். இன்றைக்கி எட்டு பர்சன்ட் இருக்குது வேலையில்லா திண்டாட்டம். பட்டதாரிகளை நாற்பத்தி மூணு பர்சன்ட்டுக்கு வேலை இல்லை சார். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய எரியிற ஒரு பிரச்சனைகள். இதெல்லாம் மூடி வந்து பாஜக இது மூட பார்க்குறாங்க. ஓ எல்லா விஷயத்துலையும் வந்து பாஜக வந்து என்ன பண்ணுறாங்க, விவசாயிகளுக்கு மட்டும் என்ன, இங்கே இங்கே முந்நூறுரூவாய்க்கு விவசாய வெங்காயத்தை வாங்கி யூஏ யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இடைத்தரகர்கள் மட்டும் கொள்ளடிக்கிறாங்க, விவசாயிகளை ஒன்றும் இல்லாத பண்ணுறாங்க. ஓ இந்த இந்த பத்து வருஷ காலத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க சார். எல்லோருக்கும் எல்லா விதமான பிரச்சனையும் இருக்குது. இது அதான் ஒரு மாற்றத்தை விரும்புகிற மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்றால் அதுக்கு வந்து இந்தியா கூட்டணியை தங்களை தயார்படுத்தி கொண்டு ஒற்றுமையாக அவங்கள வந்து மக்களை அணுகணும். அது இன்னும் அந்த வேலை வந்து அவங்க பண்ணலைன்றது என்னுடைய கருத்து. அதை இன்னும் எஃபெக்டிவாக பண்ணாங்கன்னா மக்கள் மாற்றத்தை கண்டிப்பாக விரும்புவார்கள் என்பது என் கருத்து.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.